ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 8ஆம் வகுப்பு அறிவியல் தாவர உலகம் பார்ட் 2 வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் இருக்கக்கூடிய BOX INFORMATION உங்களுக்கு தெரியுமா? மேலும் அறிந்துகொள்வோம். இது இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துடும். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தாவரங்களில் பூஞ்சை நோய்கள். நோயுயிரி, நோயின் பெயர். நோயுயிரி பேர் ஃபியூசேரியம் ஆக்சிஸ்போரம். நோயின் பெயர் பருத்தியில் வாடல் நோய். நோயின் பெயர் பருத்தியில் வாடல் நோய். பருத்தினா நமக்கு காட்டன் ட்ரெஸ்ன்னு தெரியும். ஃபியூசேரியம் அப்படின்னா பருத்தி எப்படி இருக்கும்? பியூர் ஒயிட்டாக இருக்கும். அப்போ இதுக்கு இதான் லிங்க்கு. அப்போ பருத்தினா என்ன வந்துடும்? Fusarium, pure white. அந்த மாதிரி இதுக்கும் அதுக்கும் லிங்க் வச்சு படிச்சுக்கோங்க. நோயுயிரி ஃபியூசேரியம் ஆக்சிஸ்போரம், நோயின் பெயர் பருத்தியில் வாடல் நோய். நெக்ஸ்ட்டு செர்கோஸ்போரா பெர்சனேட்டா. நோயுயிரின் பெயர் செர்கோஸ்போரா பெர்சனேட்டா. நோயின் பெயர் வேர்க்கடலையில் டிக்கா நோய். நோயின் பெயர் வேர்க்கடலையில் டிக்கா நோய். இதை எப்படி ஞாபகத்தில் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னா, சர்க்கஸுக்கு போனோன்னா வேர்க்கடலை சாப்பிட்லாம், இல்லைனா வேர்க்கடலை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாம். சம்திங் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. ஆனால் செர்கோஸ்போரா பெர்சனேட்டா நோயுயிரின் பெயர், நோயின் பெயர் வேர்க்கடலையில் டிக்கா நோய். நெக்ஸ்ட்டு கோலிடோட்ரைக்கம் பல்கேட்டம். கோலிடோட்ரைக்கம் பல்கேட்டம் நோயின் பெயர் கரும்பில் சிவப்பு அழுகல் நோய். நோயுயிரி கோலிடோட்ரைக்கம் ஃபல்கேட்டம், நோயின் பெயர் கரும்பில் சிவப்பு அழுகல் நோய். இதை எப்படி லிங்கோட படிச்சுக்கலாம் அப்படின்னா, கரும்பெல்லாம் எதில் சாப்பிடுவோம்? பல்லில் தானே சாப்பிடுவோம். அப்போ நோயோட பேரில் பாருங்கள் கரும்பு இருக்குது, நோயுயிரியில் பாருங்கள் ஃபல்கேட்டம் இருக்கா. அப்போ இதுக்கும் இதுக்கும் லிங்க் வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பைரிகுலேரியா ஒரைசே. நோயுயிரின் பெயர் பைரிகுலேரியா ஒரைசே. நோயின் பெயர் நெல்லில் ஃப்ளாஸ்ட் நோய். நெல்லில் ஃப்ளாஸ்ட் நோய். நோயோட பெயர் நெல்லில் ஃப்ளாஸ்ட் நோய். இப்போ நமக்கு நெல்லோட அறிவியல் பேர் என்னன்னு தெரியும், ஒரேசா சட்டைன்னு தெரியுமா? அப்போ ஒரைசே அப்படின்னாலே நெல்லோட அறிவியல் பெயர். அப்போ அதுக்கும் அதுக்கும் லிங்க் வச்சு நம்ம படிச்சுக்கலாம். இப்போ நோயுயிரியில் பாருங்கள், பைரிகுலேரியே ஒரைசேன்னு முடிஞ்சிருக்கு. இங்கே நோயின் பெயர் நெல்லில் ஃப்ளாஸ்ட் நோய் அப்படின்னு முடிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கும் இதுக்கும் லிங்க் வச்சு படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் அல்புகோ கேண்டிலா. முள்ளங்கியில் வெண்துரு நோய். நோயுயிரின் பெயர் அல்புகோ கேண்டிலா. நோயின் பெயர் முள்ளங்கியில் வெண்துரு நோய். எப்படி லிங்கோட நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ முள்ளங்கி எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி இருக்கும்? கேண்டில் மாதிரி தானே இருக்கும். இப்படி கேண்டில் நம்ம பார்த்துருக்கோம்ல, அந்த கேண்டில் மாதிரி தான் முள்ளங்கி இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி வச்சுக்கோங்க லிங்க்கு. நோயுயிரி அல்புகோ கேண்டிலா, நோயின் பெயர் முள்ளங்கியில் வெண்துரு நோய். Thanks friends, next வீடியோவில் பார்க்கலாம்.